அவன் நித்யானந்தா கலர் கலராக வெள்ளக்கார ஃபிகராக வச்சிருக்கான் அப்படின்னு இப்படி எவனாவது ஒரு அரசியல் தலைவர் பேசுவான். இந்த மாடு மேய்க்கிறதுக்கு உனக்கு எதுக்கு படிப்பு, நான் உனக்கு அரசாங்க வேலை தரேன் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு என்ன தோணும்? இங்கே சும்மா இருக்கிறவனை பூரா மண்டையை குழப்பி அவனுக்கு லூஸ் ஆக்கிற வேலையை தான் seeman பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த பொம்பளை கேஸு அவரை அவரோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சிடும். அது வழக்கை விசாரிக்காமல் அது பாட்டுக்கு த வாய்தா போட்டுக்கிட்டே அது பாட்டு போயிட்டே இருந்திருக்கு, தள்ளி தள்ளிக்கிட்டே போயிருக்கு. இப்போ இவங்க போய் தேவையில்லாமல் எனக்கு அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணுங்கன்னு கேட்ட உடனே நீதிபதி எடுத்து படித்து பார்த்துட்டு, அடப்பாவி இவன் இவ்வளோ பெரிய ஃப்ராடா, இந்த வழக்கை ஏன் இன்னும் விசாரிக்காமல் வச்சுருக்கீங்க, பொம்பளைக்கு வேறு வேலை இல்லை, சும்மா சும்மா க கேஸ் கொடுப்பாங்க, அப்புறம் வாபஸ் வாங்கிப்பாங்க, கேஸ் கொடுப்பாங்க, வாபஸ் வாங்கிப்பாங்க. அதுக்கு
அங்கிட்டு சீமான்ட்ட அமௌண்ட்டும் வாங்கிக்குவாங்க.
kaliammal வெளியே வந்ததோட முடிஞ்சு போச்சு. மேலே அங்கே வந்து வேறு யாரும் கிடையாது.
இலையுதிர் காலம் மாதிரி கலையுதிர் காலம் அது ஓரளவு போட்டேன்.
சில பேர் என்ன அடித்தாலும் வலிக்கலையே வலிக்கலையேன்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி வலிக்கல வலிக்கலன்னு நினச்சிட்டு இருக்கிறான், அவ்வளோதான். அவனுக்கு தெரியும் ஒன்றும் ஆகாது, அண்ணன் உள்ளே போயிடுவார். ரேப்புக்கு மினிமம் ஏழு வருஷம்னு நினைக்கிறேன். அதுவும் நம்ம ஐயா சுபவீ இன்றைக்கும் வருத்தப்படுவார் பேசும்போதெல்லாம். கலைஞரிடமும் திராவிட இயக்கத்திடமும் இவனை கூட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது நான் என் வாழ்க்கையில் நான் செய்த பல தவறுகளில் இது ஒரு மிகப்பெரிய இமாலய தவறு.
விஜயலட்சுமி வந்து தூண்டி விட்டு என் மேல கேஸ் போட வச்சு திமுக தான் அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு.
அண்ணாமலையை விடவா நீ ஜாஸ்தியாக பேசிட்டு அது அண்ணாமலையை பொம்பளை கேஸில் த போட்டு தூக்கி உள்ளே போட்டாங்களா? உங்கள் அண்ணன் மேலே இருக்க கேஸ் பூரா என்னது? ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, போராட்டம் பண்ணாருன்ற வழக்கா? பொம்பளை கேஸு, திருட்டு கேஸு. ஈழ மக்களுக்கு ஆதரவாக போராட்டம்னா ஈழத்துல எல்லாம் நீ போய் பண்ணணும். நீ இங்க உட்காந்துட்டு என்ன
எப்படி சார் ஒரு மணி நேரம் பேசுறாரு கண்டினியூவா?
ஏற போறாருன்னா கரெக்டாக ஒரு குவார்டர் போட்டுருவாங்க. அவன் எதிர்பார்க்கறதே கட்சி முடிஞ்சிடணும்னு தான் பார்க்குறான். கட்சி முடிஞ்சிருச்சுன்னா இது வரை கலெக்ஷன் பண்ண பணத்தை வச்சுட்டு நிம்மதியாக வீட்டில் படுத்து தூங்கலான்ற அவரோட நோக்கமாக இருக்கு.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
King டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் மற்றும் எழுத்தாளர் திரு கிருஷ்ணவேல் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் மீது நடிகை விஜயலட்சுமி அவர்கள் பரபரப்பு புகார் ஒன்றை வளசரவாக்க காவல் நிலையத்தில் கொடுத்திருந்தாங்க. என்னை கல்யாணம்னு சொல்லி ஏமாத்திட்டாரு, என்னைய பாலியல் ரீதியா ரொம்ப அத்துமீறிட்டாரு அப்படின்னு சொல்லி ஏற்பட்ட ஒரு கேஸை கொடுத்திருந்தாங்க. அதற்கு வந்து இன்று நீதியரசர் வந்து இன்னைக்கு அவருடைய விமர்சனத்தை வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்க கொடுத்துருக்க வழக்கு என்பது தனி, இப்போது உயர்நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்புன்றது வேற. அதாவது ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க வேணான்றதுக்காக நான் அந்த விளக்கத்தை சொல்லிடுவோம்.
Okay okay sir.
ஏன்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நீதிமன்றம் வந்து சீமானுக்கு தீர்ப்பே கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
அது அப்படி இல்லை. அதாவது இப்போ நீங்கள் வந்து என் மேலே ஒரு கேஸ் கொடுக்குறீங்க, அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போக போகுது. அதுக்கு முன்னாடியே நான் உயர்நீதிமன்றத்தில் போய் இது மாதிரி என் மேலே இவர் வந்து ஒரு பொய்யான வழக்கு கொடுத்துருக்காரு, இவருக்கு வேறு ஒரு உள்நோக்கம் இருக்குது, அதனால் அவங்க பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுங்க, அந்த எஃப்ஐஆர் செல்லாதுன்னு காவல்துறைக்கு நீங்கள் அறிவிச்சிருங்க
நீதிமன்றம் மூலியமா
அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் மூலமாக நான் போய் அணுகலாம். அப்படி அணுகிறதுக்கு தான் seeman ட்ரை பண்ணியிருக்காரு. அது அவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இது வந்து எப்படின்னா, ஜெயலலிதாவும் இதே மாதிரி ஒரு வேலையை பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மேலே வழக்கு போட போகிறாங்கன்னு சொல்லி அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் ரெடி பண்ணுறாங்க. அப்போ ஜெயலலிதா என்ன பண்ணுறாங்க, இதே மாதிரி உயர்நீதிமன்றம் போயிட்டு எனக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னம்மா அதான் எதுக்குன்னு கேட்குறாங்க.
எதுக்குன்னு கேட்பாங்கல்ல,
கேட்ட உடனே சொல்கிறாங்க, என் மீது பொறாமை கொண்டு என் மேலே என்ன வேணால் கேஸ் போடுவாங்க, அதனால் என் என் மேலே எந்த கேஸ் போட்டாலும் என்னை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பெயில் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நீதிபதிகள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வழக்கறிஞரை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு தான் தெரியாது, நீ சட்டம் படித்தவன் தானையா, இப்படி ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயிலே உலகத்தில் கிடையாதுன்னு உனக்கு தெரியாதா, குறிப்பாக எதுக்கு வேணும்னு கே போயிருந்தா கேளு அப்படின்னு. அதே போலவே இதை உடனே போய் இல்லை அதே போல் ஜெயலலிதா போய் கேட்டாங்க.
seeman அவர்களும் கேட்டிருக்காரு.
கேட்ட உடனே சரி அந்த எஃப்ஐஆர் கொண்டாங்க பார்ப்போம்னு பார்த்துட்டு, அடப்பாவி இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்கா, இவ்வளோ நாளாக ஏன் இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ஐயோ,
இப்போ ஆன்டிசிபேட்டரி பெயில் தள்ளுபடி ஆச்சுன்னா உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமா,
இல்லைன்னா அதுக்கு முன்னாடி கூட நேராக கோர்ட்டுக்கு அவங்க வரட்டும்னு விட்டுருவாங்க சில டைம். இப்போ தேவையில்லாமல் இந்த அம்மா ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டு அரெஸ்ட் ஆன மாதிரி இப்போ seeman பிரச்சனை ஆகி போச்சு.
இப்ப seeman கைதா வர அப்படி சார்
இதில் கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ இப்போ என்ன நடந்து போச்சுன்னா, அந்த எஃப்ஐஆர் போட்டு ஒரு பல காலமாச்சு.
விசாரணை நடத்துவாங்க.
அது வழக்கை விசாரிக்காமல் அது பாட்டுக்கு த வாய்தா போட்டுக்கிட்டே அது பாட்டு போயிட்டே இருந்திருக்கு, தள்ளி தள்ளிக்கிட்டே போயிருக்கு. இப்போ இவங்க போய் தேவையில்லாமல் எனக்கு அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுங்கன்னு கேட்டோடனே நீதிபதி எடுத்து படித்து பார்த்துட்டு, அடப்பாவி இவன் இவ்வளோ பெரிய ஃப்ராடா, இந்த வழக்கை ஏன் இன்னும் விசாரிக்காமல் வச்சுருக்கீங்க, பன்னெண்டு வாரத்தில் விசாரித்து தீர்ப்பு கொடுத்தாகணும். இப்போ முன்னாடி இருந்த சுச்சுவேஷனாக இருந்தால் இந்த இவர் குவாஷ் பண்ணி ஒரு பெட்டிஷன் போட்டார், இந்த பெட்டிஷன் போடாமல் இருந்திருந்தா இந்த கேஸ் முடியறதுக்கு இன்னும் ஆறு வருஷம் ஆயிருக்கலாம், பத்து வருஷம் கூட ஆயிருக்கும்.
ஆமா, ஆல்ரெடி பதினாலு வருஷம் ஆயிடுச்சு இல்லை சார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்டிருக்காங்க.
அதான் இன்னும் கூட பத்து வருஷம் ஆயிருக்கும். ஆனால் இந்த பெட்டிஷன் போட்ட காரணத்தினால என்ன ஆகி போச்சு, ஜட்ஜு வந்து உயர்நீதிமன்றத்தில் என்ன சொல்லிட்டாரு, அதெல்லாம் கிடையாதுப்பா, இவ்வளோ நாள் நீ லேட் பண்ணதே தப்பு, கரெக்டாக பன்னெண்டு வாரம் தான் டைமு, மூணு மாதம்னு கூட சொல்லலை, பன்னெண்டு வாரம். ப பன்னெண்டு வாரத்துக்கும் மூணு மாதத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டு வாரம்னு சொன்னோம்னா மூணு மாதத்தை விட கிட்டத்தட்ட ஏழு நாள் கம்மி.
மூணு மாதம்னா பதிமூணு வாரம் வரும்.
ஆமா
இப்போ ஒரு வாரம் கம்மியாகவும் ஆகி பன்னிரெண்டு வாரத்துக்குள்ளே தீர்ப்பே கொடுத்தாகணும். இதை டெய்லி பேசிஸில் விசாரிங்க. நீங்கள் விசாரிக்கும் போது இந்த ஒரு ஆதாரம் இல்லைங்கன்னா சரி நாளைக்கு கொண்டு வா, நாளைக்கு வாங்கன்னு சொல்லி மறுநாள் கூப்பிட்டு மறுநாள் விசாரிங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வாய்தா போடுறதுன்னா, ஐயா இன்றைக்கி எங்கள்கிட்ட எந்த டீட்டெயிலும் இல்லைங்க, இன்னொரு டேட் கொடுங்க நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னா, அப்படியா அப்படின்னு பார்ப்பாங்க. இன்றைக்கி என்ன தேதி, இன்றைக்கி இருபத்தி ரெண்டா, சரி அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வாங்க அப்படின்னு தள்ளி வச்சுருவாங்க. ஒரு சாதாரணமாக வாய்தா கொடுக்கறது ஒரு மாதம் தள்ளி வச்சுருவாங்க.
ஆமா.
இப்போ என்ன சொல்லிட்டாங்க, வாய்தாவே கிடையாது, டெய்லி விசாரிக்கணும். இன்னைக்கு இன்னைக்கு ஆதாரம் இல்லையா, நாளைக்கு கொண்டு வா, நாளைக்கு முடியல நாளை கழிச்சு கொண்டு வா, ஆனால் டெய்லி இந்த கேஸை எடுத்து விசாரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கடுமையான வழிமுறைகளெல்லாம் சொல்லிட்டாங்க.
நாலு கொண்டா
ஸோ இப்போ வந்து இந்த பன்னிரெண்டு வாரத்துக்குள்ளே இதை விசாரிச்சே ஆகணும். ஏன்னா இப்போ அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டில் முக்கியமான குற்றச்சாட்டு என்னென்னா, இந்த அதாவது மக்கள் வைக்கிறது, இந்த பொண்ணுங்க இந்த பொம்பளைக்கு வேறு வேலை இல்லை, சும்மா சும்மா க கேஸ் கொடுப்பாங்க, அப்புறம் வாபஸ் வாங்கிப்பாங்க, கேஸ் கொடுப்பாங்க, வாபஸ் வாங்கிப்பாங்க, அதுக்கு
அங்கிட்ட சீமாட்ட அமௌண்ட்டும் வாங்கிக்குவாங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீதிமன்றத்தில் என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்க, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வாபஸ் வாங்கியதற்கு முக்கிய காரணம் seeman மிரட்டியது தான். seeman மிரட்டினதுனால தான் அவங்க வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி வாபஸே வாங்கியிருந்தாலும் அது செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு எளிமையாக புரியறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ யாரோ ஒருத்தன் வந்து உங்கள் அப்பாவை கத்தியால் குத்திட்டான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி சோ அண்ட் சோ வந்து எங்கள் அப்பாவை கத்தியால் குத்திட்டான் சார் அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. அப்புறம் அந்த கத்தியால் குத்துனவன் வந்து உங்கள்கிட்ட ஏதோ பேசி இது இது பண்ணுறான்னு உடனே நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இல்லை இல்லை சார் அந்த கம்ப்ளைண்ட் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு வாங்க முடியுமா?
குத்துனது குத்துனதுதான், முடியாது முடியாது.
வாபஸ் வாங்க முடியுமா முடியாதா? அதே போல தான் இதுவும். இது வந்து ரேப் கேஸ் பாதிக்க
கிட்டத்தட்ட ஆறு ஏழு முறை கற்பழிப்பு இது கருக்கலை பெற பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. அது இல்லை, அவங்க சொன்னது என்னென்னா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி உடலுறவு வச்சிருக்கிறாரு, அதுதான் அதோட கம்ப்ளைண்ட். அப்போ அதுக்கு பேர் என்னன்னா ரேப். நம்ம த தமிழில் பாலியல் வன்கொடுமை அப்படி இப்படிலாம் சொன்னோம்னா மக்களுக்கு புரியாது, அதனால ஆங்கில வார்த்தையே சொல்லுவோம்.
ஆமா
அது seeman பல முறை விஜயலட்சுமியை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து ரேப் பண்ணியிருக்காரு. ரேப்புன்றதுக்கு டெஃபினிஷன்லாம் வந்து நம்ம வந்து முன்னாடி ப பழைய பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் வர மாதிரி கட்டி போட்டு ரேப் பண்ணுறான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏமாற்றி பண்ணாலும் அதுக்கு பேர் ரேப் தான். அதையும் தாண்டி மனைவியின் சம்மதம் இல்லாமல் கணவன் மனைவியோடு உடலுறவு வைத்து கொண்டாலும் கூட அதுக்கு பேரும் ரேப் தான் அப்படின்னு இப்போ சட்டம் வந்தாச்சு.
ஆமா.
அதுக்கு பேரே மேரிட்டல் ரேப்புன்னு பேர்.
திருமணமான ஒருத்த ஒரு ஆண் வந்து அந்த பெண்ணின் அனுமதி இல்லாமல், விருப்பம் இல்லாமல் அந்த தன் மனைவியோடு உடலுறவு வச்சுக்கிட்டா கூட அதுவே ரேப்பில் தான் வரும் அப்படின்னு சொல்லி இப்போ சட்டம் சொல்லுது. அப்போ இதெல்லாம் எதில் வரும்? இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரேப்பில் தான் வரும். ஸோ seeman தப்பிப்பதற்கு வழியே கிடையாது. அதுவும் இந்த இன்னைக்கு பிப்ரவரியில் இருக்குமா, பிப்ரவரி கடைசியில் இருக்கும்.
ஆமா,
மார்ச், ஏப்ரல், மே கடைசிக்குள்ளே தீர்ப்பு வந்துடும். அதுக்கு முன்னாடியே கூட வரலாம். ஆனால் அதிகபட்சமே மார்ச் இருபதாம் தேதிக்குள்ளே தீர்ப்பு வந்தால் ஆகணும். அப்போ என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது, அண்ணன் உள்ளே போயிடுவார். ரேப்புக்கு மினிமம் ஏழு வருஷம்னு நினைக்கிறேன். அது பல முறை பண்ண ரேப்புன்றதுக்கு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்களா? ப்ளஸ் வந்து அவரோட சொத்துக்களை ஏமாற்றி வாங்கியிருக்கிறாரு, நகைகளை ஏமாற்றி பிடுங்கியிருக்காரு, பணத்தை ஏமாற்றி பிடுங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட சொத்து, நகை, பணம் எல்லாம் சேர்த்து சுமார் ஒரு கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள பணங்களை வந்து அப்போவே ரெண்டாயிரத்துலேயே அவர் என்னை ஏமாற்றி பிடுங்கிட்டாரு அப்படின்னு அந்த கம்ப்ளைண்ட்ல இருக்குது. அன்னைக்கே ஒரு கோடினா இன்றைக்கி அது கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும்.
கண்டிப்பா வரும்.
அப்போ அதுக்கு தனியாக தண்டனை வரும்.
ஆனா தன்னுடைய திரை தேவைக்காக தான் seeman ஐ போய் சந்திச்சான், நானே எங்க அம்மா தானே சொல்றாங்க.
திரை திரைப்படத்துக்கெல்லாம் போகல, அவங்களுக்கு வந்து ஃபேமிலி ப்ராப்ளம் ஒன்று. அவங்க அந்த ஃபேமிலி ப்ராப்ளத்தை யாரையாவது ஒரு பெரிய மனுஷனை வச்சு பஞ்சாயத்து பண்ணி பேசி முடிச்சு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அவன் இன்ட்ரடியூஸ் பண்ண நல்லவர் தான் இந்த seeman. சீமானுக்கு எந்த படமும் ஓடினது கிடையாது. அவன் ஒரு தோல்வியுற்ற டைரக்டர், சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர்லாம் கிடையாது. அவன் அவர் அஞ்சு படம் எடுத்தார். அந்த அஞ்சு படம் என்ன படம்னே யாருக்கும் தெரியாது. அதில் ஒரே ஒரு படம் தம்பின்ற படம் மட்டும் தெரியும். அது மாதவன் நடித்ததுனால.
வாழ்த்துக்கள் பண்ணாரு.
வாழ்த்துக்கள் எதனால தெரியும்? அதில் இக்கு போடலாமா வேணாமான்னு சொல்லி கலைஞர்கிட்ட போய் பேசிட்டு வந்தது வந்து செய்தியாக பின்னாடி பரவிருச்சு. அதனால தான் அந்த வாழ்த்துக்கள்ன்ற படமும் அதுவும் நம்ம ஐயா சுபவீ இன்றைக்கும் வருத்தப்படுவார் பேசும்போதெல்லாம், என் வாழ்க்கையில் நான் செய்த பல தவறுகளில் இது ஒரு மிகப்பெரிய இமாலய தவறு. கலைஞரிடமும் திராவிட இயக்கத்திடமும் இவனை கூட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது நான் பண்ண பெரிய தப்பு அப்படின்னு இப்போவும் சொல்லுவார். சந்திக்கும் போதெல்லாம் seeman அதை ஏன்ப்பா திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறீங்க, நானே அதை நினச்சி ஏன்டா அந்த தப்பை பண்ணணும்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. கலைஞரை கூட்டு போய் இவரை இன்ட்ரடியூஸ் பண்ணது இரண்டு முறை கூட்டிகிட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஐயாவே சொல்லியிருக்காங்க.
ஆமா
அப்போ அதுதான் கலைஞரை பார்த்துட்டு கலைஞர் ஐயா வாழ்த்துக்களுக்கு வந்து இக்கு வருமா வராதா அப்படின்னு கேட்டதுக்கு கலைஞர் சொன்ன பதில் இக்கு போட்டால் கிக்கு வரும் அப்படின்னாராம். அப்போ இவனுக்கு புரியல, புரியலைங்கய்யா அப்படின்னு. சுபவீ என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு. என்ன வாங்க போகும்போது சொல்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போகும்போது சொன்னாராம், இக்கு போட்டால் கல், அதாவது தென்னங்கள் பனங்கள், அந்த இக்கோட வருது இல்லை, அப்போ அந்த பனை மரத்தில் உள்ள கல், தென்னை மரத்தில் உள்ள கல்லுன்ற மாதிரி வாழ்த்துல உள்ள கல் அப்படின்னு கல்லுன்ற அர்த்தத்தில் வரும், பல அப்படின்ற அர்த்தத்தில் வராது.
ஆமா
பலன்ற அர்த்தத்தில் வரணும்னா இக்கு போடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஐயா சொன்னாங்க. அன்னைக்கு சாயங்காலமே பெரியார் திருவிலே எங்கேயோ பே பேசும்போது வாழ்த்துக்களுக்கு இக்கு வருமா வராதான்னு கேட்டேன். இனிமேல் நமக்கு அந்த டவுட்டே வரக்கூடாது, வாழ்த்துக்களுக்கு இக்கு வராது. யார் சொன்னது? தமிழே சொல்லிவிட்டது. இப்படிலாம் மேடையில் பேசினால்தான் இவன்.
சரியா? அதுவும் அந்த க அது கலைஞரை பற்றி வெளியே பேச வந்ததுனால தான் அந்த படத்தை பற்றி தெரியும். மாதவன் நடித்ததுனால தம்பின்ற படம் தெரியும்.
ஆமா,
வேற எந்த படம், வேற ஏதாவது படத்து பேர் சொல்லுங்க. அஞ்சு படம் அவர் எடுத்திருக்காரு. வேற படத்து பேர் ஏதாவது யாருக்காவது ஞாபகம் இருக்கா?
seeman அவர்களுக்கு இது போதாத கிழமை எப்படி சார்? தொடர்ச்சியா வந்து பெரியார் இதுல மாட்டினாரு, பெரியாரை பத்தி எதிராக பேசி.
ஏன் அறிவு உங்களுக்கு ஏதாவது பேசணும்னு வைங்களேன், ஒரு நிலையாக இருக்கணும்னா உங்களுக்கு ஒரு கொள்கைன்னு இருக்கணும். அந்த கொள்கை இருந்தால் தான் நேர்மையாக இருக்க முடியும். நேர்மையாக இருக்கிறதுக்கு கொள்கை வேணும். உன்கிட்ட கொள்கையும் கிடையாது, நேர்மையும் கிடையாது. ஏமாத்துறது, எங்கெல்லாம் நிதி திரட்ட முடியும்னு பார்க்கறது, இல்லைன்னா சரக்கு அடிக்கிறது, இல்லைன்னா பொம்பளை சோக்கு. உலகத்தில் எந்த தலைவராவது தன் கட்சியோட இன்னொரு தொண்டனுக்கு ஃபோன் பண்ணி, ம் அவன் நி நித்யானந்தா நிறைய நகையெல்லாம் போட்டிருக்கான், பணம் காசு வச்சிருக்கான்லாம் அவனுக்கு அவன் மேலே பொறாம இல்லடா, கலர் கலராக வெள்ளக்கார ஃபிகராக வச்சிருக்கான் அப்படின்னு இப்படி எவனாவது ஒரு அரசியல் தலைவர் பேசுவானா? யோசிச்சு பாருங்க.
ஆனா பல அரசியல் தலைவர் பேசுவார் சார், ஆனா இது வெளியில வந்திருக்குல்ல
இல்லை மனசுக்குள்ள வேணா இருக்கலாம் சில பேருக்கு, வெளியே சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு அரசியல்வாதின்னு விட்டுருங்க, ஒரு வயதில் மூத்த ஒரு நபர் வயதில் இளைய நபர் ஒருத்தர்கிட்ட இது மாதிரி பேசுவாங்களா? இப்போ நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். எனக்கும் உங்களுக்கும் எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி வயசு டிஃப்ரென்ஸ் இருக்கும். என்னைக்காவது நான் அது மாதிரி உங்கள்கிட்ட பேசியிருக்கேனா?
கிடையாது.
ஒரு வயதில் நம்ம அரசியலே வேணாம், ஒரு வயதில் மூத்த நபர் தன்னை விட வயதில் மிகவும் இளைய ஒரு நபர்கிட்ட போய் அவன் வெள்ளக்கார ஃபிகராக வச்சிருக்கிறான், அதான்டா எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவானா? எவ்வளோ ஒரு கேவலமானவன். எல்லா விதத்திலும் அவன் கேவலமானவன் தாங்க. சரக்கு அடிக்காம
இல்ல அன்னைக்கு ஒரு அரசியல் தலைவரா வந்திருக்காரு சார்.
அது இந்த படிக்காத தற்கூரி தம்பிங்க தான் அவன் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர், அவரும் சேனல் வச்சிருக்கவர் தான். அவர் வந்து அவர் சேனலில் ஒரு நாள் ஒரு வீடியோவே போட்டிருந்தார். அவருக்கு வந்து ஒரு மூணு வயசு பெண் குழந்தை. அந்த அந்த வீடியோ போட்டப்போ அந்த பொண்ணு வந்து அப்போ எல்கேஜி படிக்கிற பொண்ணு வச்சுக்கிட்டு சொன்னேன், பாப்பா அம்மா உன்னை ஸ்கூலுக்கு போக சொல்கிறாங்க, அப்பா உன்னை ஸ்கூலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறேன், உனக்கு அப்பாவை பிடிக்குமா அம்மாவை பிடிக்குமா? அப்பா அப்படிங்கிறது. சரி சரி அப்படி இல்லைம்மா மாற்றி சொல்லிட்டேன், அம்மா அம்மா தான் ஸ்கூலுக்கு போக வேணாம்னு சொன்னாங்க, அப்பா தான் ஸ்கூலுக்கு போகணும்னு சொன்னேன், நீ யா உனக்கு யாரை பிடிக்கணும்? அம்மா அப்படின்னு அதை போட்டுட்டு சொல்லு, பார்த்துங்க தம்பிங்களா, சின்ன குழந்தைக்கு ஸ்கூலுக்கு போக வேணாம்னு சொன்னால் பிடிக்கும், உங்கள் அண்ணன் சீமா அப்படி தான் உங்களை சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான், நீங்கள் பூரா படித்தாதான் அரசாங்க வேலையா, மாட்டு மேய்க்கிறதுக்கு எதுக்கு படிக்கணும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். அவன் பிள்ளைய கொண்டு போய் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க படிக்க வைப்பான், உங்களை மாடு மேய்க்க சொல்லுவான். அவன் பேச்சை கேட்டிங்கன்னா நாசமாக போயிடுவீங்க, இப்படி இந்த மூணு வயசு குழந்தை மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதுதான் நிதர்சனம் வந்து நிதர்சனமான உண்மை.
அப்பாவி மக் அப்பாவி இளைஞர்கள், படிப்பு வராத இளைஞர்கள், அவங்க ஏற்கனவே மனதளவில் நொம்பு நொந்து போயிருப்பாங்க. நம்ம கூட படித்தவன்லாம் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி போயிட்டான், ஃபாரின் போயிட்டான்
அமெரிக்கா போட்டா சிங்கப்பூர் போயிட்டாமா இங்க
அப்படின்றாங்க. நாம் இந்த உள்ளூர்லேயே சுற்றிட்டு இருக்கோம், நமக்கு வேலையும் இல்லை, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, தொழிலும் இல்லை, வருமானமும் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறோன்றப்போ ஒருத்தன் வந்து, நீ படிக்கலைன்னா ஏன் கவலைப்படுற, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உனக்கு மா மாடு மேய்க்கிற வேலையை அரசாங்க வேலையை மாற்றிடுவேன், அங்கே மாடு மேய்க்கிறதுக்கு உனக்கு எதுக்கு படிப்பு, நான் உனக்கு அரசாங்க வேலை தரேன் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு என்ன தோணும்? ஓ, இவர் உண்மையிலே ஜெயிச்சிட்டாருன்னா மாடு மாடு மேய்க்கிற வேலைக்கு போயிடலாம் போலியே அப்படின்னு தானே தோணும்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி அரசாங்கம் வந்து விவசாயத்தை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் பண்ண முடியாதுன்றது தான் ப்ராக்டிக்கல் உண்மை. இது வந்து ரஷ்யாலேயே டெஸ்ட் பண்ணி பண்ண முடியல. ரஷ்யாவில் இதை ட்ரை பண்ணாங்க, பண்ணிட்டு முடியல. சரியா? ஏன் முடியல அப்படின்னா மக்கள் வந்து வேலையே செய்யறது இல்லை. டெய்லி வந்து அட்டனன்ஸ் போடுவாங்க.
ஆமா,
விவசாயத்தில் டெய்லி செய்யறதுக்கு என்ன வேலை இருக்கு?
கிடையாது.
அந்த நேரத்துக்கு தண்ணி பாய்ச்சணும், களை எடுக்கிற நேரத்தில் அந்த களை எடுக்கிற நேரத்தில் களை எடுக்கணும், பூச்சி மருந்து அடிக்கிற நேரத்தில் அடிக்கணும், அறுவடை நேரத்தில் அறுவடை, இவ்வளோதான் அதில் வேலை.
பருவத்துக்கு இருக்க இப்ப பயிர் செய்யணும்.
ஏற்கனவே பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் பேர் வந்து விவசாய வேலையில் தான் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இப்போ நீங்களும் நானும் உட்காந்துருக்கோம், நான் விவசாயம் பண்ணுறேன், அதில் வர்ற அறுவடையை எடுத்து நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்னு அர்த்தம்.
ஆமா.
நான் விவசாயம் பண்ணுறேன், நீங்கள் வேற ஒரு வேலை பண்ணுறீங்க. நான் அறுவடை பண்ணோடனே நீங்கள் பார்த்த வேலையிலேருந்து கொஞ்சம் பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டு என்கிட்ட கொஞ்சம் அரிசியை வாங்கி போய் நீங்கள் சாப்பிட்றீங்க, நான் மிச்சம் இருக்க அரிசியை நான் சாப்பிட்றேன்னு அர்த்தம். விவசாயத்தில் மக்களோட எண்ணிக்கையை வந்து ரொம்ப எவ்வளோ குறையுதோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் இந்த நாடு முன்னேறும். உலகத்தில் விவசாயத்தின் மூலமாக மிக அதிகபட்சமான வருமானத்தை ஈட்டக்கூடிய நாடு எது தெரியுங்களா? சுவிட்சர்லாந்து. சரிங்களா? சுவிட்சர்லாந்து நாட்டோட எண்பத்தஞ்சு சதவீத ஜிடிபி விவசாயம் சார்ந்த தொழிலிருந்து தான் வருது. சுவிட்சர்லாந்தில் விவசாயம் சார்ந்த தொழிலில் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? வெறும் ஆறு சதவீதம் பேர்.
ஓ,
வெறும் ஆறு சதவீதம் பேர் தான்.
இப்போ தொண்ணூத்தி நாலு சதவீதம் மற்ற வேலையை நம்பி தான் இருக்காங்க.
மற்ற எல்லாரும் மற்ற வேலைகளை தான் பார்க்குறாங்க. அந்த மற்ற வேலையெல்லாம் மூலமாக வரக்கூடிய வருமானம் நாட்டின் மொத்த வருமானத்தில் பதினஞ்சு பர்சன்ட் தான். ஆனால் விவசாயத்திலேருந்து வர்ற வருமானம் எண்பத்தஞ்சு பர்சன்ட். அப் அது எப்படி சாத்தியமாச்சு? முழுக்க முழுக்க எந்திரங்கள் மூலமாக விவசாயம் பண்ணுறாங்க. இப்போல்லாம் நான் நாற்று நடுறதுக்கு மிஷின் வந்துருச்சு தெரியுமா?
ஆமா சார்.
இது நிறைய பேருக்கு தெரியாது. நாற்று நடுறதுக்கு மிஷின் வந்தாச்சு. நீங்கள் மொத்தமாக போட்டு அந்த வண்டியை ஓட்டிகிட்டே போனீங்கன்னா அதுவே நட்டு முடிச்சிடும். நீங்கள் பண்ண வேண்டியது வண்டியை இப்படி தள்ளிக்கிட்டே போகணும், அவ்வளோதான். ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. அந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அதெல்லாம் தெரியும்.
இங்கே சும்மா இருக்கிறவனை பூரா மண்டையை குழப்பி அவனை லூஸ் ஆக்கிற வேலையை தான் seeman பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ப்ளஸ் வந்து இந்த பொம்பளை கேஸு அவரை அவரோட அரசியல் வாழ்க்கையை முடிச்சிடும். மே மாதத்துக்கு மேலே seeman கிடையாதுங்க. seeman கிடையாதுனாலே நாம் தமிழரும் கிடையாது, அதோட முடிஞ்சு போச்சு. நாம் தமிழர் தம்பிகளுக்கு நம்ம வைக்கக்கூடிய ரெண்டு கோரிக்கை. ஒன்று வந்து வழக்கம் போல் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஏதாவது நியூஸை போடுவாங்க, இந்த பாரு இந்த ஜட்ஜி யார் தெரியுமா, அவர் இந்த ஊரை சேர்ந்தவர், அவர் இந்த சாதியை சேர்ந்தவர், அதனால தான் நம்ம அண்ணனுக்கு எதிராக அவர் தீர்ப்பு கொடுக்குறாரு, அவரை விடாதீங்க, Facebook எல்லாத்தையும் போட்டு வெளுங்க அப்படின்னு இவனுங்க எவனாவது உனக்கு நியூஸ் அனுப்புவான். அவனுங்களை நம்பி ஏதாவது பண்ணீங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு தூக்கி உள்ளே வச்சுருவாங்க.
ஏற்கனவே ஒரு காவல்துறை அதிகாரிக்கு அது மாதிரி பண்ணி தான்.
காவல் காவல்துறை அதிகாரி அவர் வழக்கு தான் போடணும், ஜட்ஜு அவர் வழக்கெல்லாம் போட வேணான்னு அப்படியே பேனா கொடுப்பா அப்படின்னு வாங்கி உன்னை தூக்கி உள்ளே வை அப்படின்னு எழுதி கையில் கொடுத்துட்டாருன்னா உடனே தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. உனக்கு விசாரணையே கிடையாது. ஏன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு விசாரணையே கிடையாது. ஜட்ஜு முடிவு பண்ணுறது தான் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு.
ஆமா.
இல்லைங்க ஏன் மன்னிச்சிருங்கன்னா சரி சரி போ அப்படின்னு மன்னிச்சு விட்றதும் அவர் தான் மன்னிச்சு விடலாம். இல்லை நீ ஓவராக பண்ணுற உன்னை மன்னிக்கலாம் முடியாது தூக்கி உள்ளே வைங்க அப்படின்னு சொன்னாலும் அது அவர் தான் முடிவு பண்ணணும். ஸோ தம்பிகள் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் இந்த கோர்ட்டு சம்மந்தமான ப்ரொசீடிங்ஸ் வர வர ஏதாவது பொது வெளியில் விம விமர்சனத்துக்கு வரும். வரும்போது அந்த நீதிம நீதி அரசர்களை பற்றி தனிப்பட்ட முறையில் அவதூறாக ஏதாவது பேசி ஈசி வச்சிங்க, மொத்தமாக தூக்கி உள்ளே வச்சுருவாங்க, உங்கள் லைஃபே போயிடும் கோர்ட்டில்.
ஆனா திரு seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என்னை பழி வாங்குறதுக்கு திமுக போன்ற கட்சிகள் இது மாதிரி பொம்பளை வச்சு பிரச்சனையை கூட்டுறாங்க.
இல்லை இப்போ என்ன திமுக போன்ற கட்சிகள்லாம் என்ன ப்ராஸ்டியூஷனாக வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க? இல்லை தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது, எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, எல்லார் மேலேயும் தான் பொம்பளை கேஸ் போட்டிருக்காங்களா? நீ கையை பிடிச்சிரு
இல்ல அவருடைய குற்றச்சாட்டு தானே சார், விஜயலட்சுமி வந்து தூண்டி விட்டு என் மேல கேஸ் போட வச்சு திமுக தான் அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு.
அவன் சொல்லுவாங்க, கேட்குறவனுக்கு நமக்கு எங்கே அறிவு போச்சு? எத்தனை ஆட்கள் இருக்காங்க, இவனை விடவா அண்ணாமலையை விடவா நீ ஜாஸ்தியாக பேசிட்டே அது அண்ணாமலையை பொம்பளை கேஸில் போட்டு தூக்கி உள்ளே போட்டாங்களா? சீமானை விட அண்ணாமலை நிறைய தானே பேசுகிறாரு.
ஆமா.
நீ அரசியல் பேசினா அரசியல் பேசுவாங்க, நீ பொம்பளையை ரேப் பண்ணனா ரேப் கேஸ் தான் போடுவாங்க. திமுக அரசா போட்டிருக்கு, போலீஸ் ஸ்டேஷனில் போட்டிருக்காங்க. வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த வழக்கை கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. நீ திருடுற திருட்டு கேஸ் போடுவாங்க, நீங்கள் ரேப் பண்ணுற ரேப் கேஸ் தான் போடுவாங்க, வேறு என்ன கேஸ் போடுவாங்க உனக்கு? இதை சீமானை பற்றி அந்த தம்பிகள் சொல்லும்போது எங்கள் அண்ணன் பார்க்காத வழக்கா அப்படின்றாங்க. உங்கள் அண்ணன் மேலே இருக்க கேஸ் பூரா என்னது? ஆர்ப்பாட்டம் பண்ணார், போராட்டம் பண்ணாருன்ற வழக்கா? ஸ்டெர்லைட் மூட சொல்லி போராட்டம் பண்ணார், ப பதிமூணு பேரை சுட்டு கொண்டதுக்கு எதிர்த்து போராட்டம் பண்ணார், இந்திய எதிர்ப்பிற்கு போராட்டம் பண்ணார், நீட் ஒழிப்புக்கு போராட்டம் பண்ணார், அணு உலை கட்டக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணார் அப்படின்னு சொல்லி வழக்கா? உங்கள் அண்ணன் மேலே இருக்க வழக்கு பூரா பொம்பளை கேஸு, திருட்டு கேஸு, பொய் கேஸு, அவதூறு, மோசடி கேஸு, இதுதான் இருக்கு. ஒரு பக்கா ஃபோர் டுவெண்ட்டி மேலே என்னெல்லாம் கேஸ் போடுவாங்களோ அந்த கேஸ் தான் உங்கள் அண்ணன் மேலே இருக்கு. உங்கள் அண்ணன் மேலே ஒரு அரசியல் கேஸ் கூட கிடையாது.
இல்ல, எதுக்குமே போராடலையே சார்.
யார் போராடி இருந்தா தானேங்க கேஸ் போடுவாங்க.
இன்னைக்கு ஈழத்தமிழர்களுக்காக போராடுற ஒரே ஆள் நான் தான் அப்படிங்கிறாரு.
அவர் சொல்லிக்க வேண்டியதுதான். என்ன போராடினாருன்னு சொல்ல சொல்லுங்க.
இல்ல, இன்ன வரைக்கும் பேசியிருக்காரு சார், ஈழத்தமிழர்களுக்காக பேசிட்டு இருக்காரு.
ஏன் என்ன ஏங்க ஈழ மக்களுக்காக போராடினா ஈழத்துல போய் போராடு, இங்க என்னத்த பண்ண பண்ணிட்டு இருக்கிற நீ? ஈழ மக்களுக்கு ஆதரவாக போராட்டம்னா ஈழத்துல எல்லாம் நீ போய் பண்ணணும். நீ இங்க உட்காந்துட்டு என்ன? பிரபாகரன் என்ன இங்க உட்காந்துட்டு போராட்டம் போராட்டம் பண்ணாரு? அவர் ஈழத்துல தானே போய் போராட்டம் பண்ணாரு. நீ ஈழ மக்களுக்கு போராட்டம்னா ஈழத்துக்கு போ. இதுவே ஈழத்தமிழர்களுக்கு புரிய மாட்டேங்குது. தமிழ்நாட்டில் உட்காந்து கத்திக்கிட்டு இருந்தா ஈழத்துல எப்படி வேலை நடக்கும்? ஒருத்தன் ரொம்ப நேரமா கீழே தேடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த வழியாக வந்த ஒருத்தர், என்னப்பா ஆச்சு என்னன்னு, சார் என் காயின் கீழே விழுந்துச்சு அதான் தேடிட்டு இருக்கேன்னு. அவருங்க பார்த்துட்டு, இல்லையப்பா இந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னு. நல்லா தெரியுமா இங்கே தான் விழுந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இங்கே விழலாங்க அங்கே விழுந்துச்சு அப்படின்னாங்க. அங்கே விழுந்தா அங்கே விட்டுட்டு இங்கே வந்து தேடிட்டு இருக்காரு. அங்கே இருட்டா இருக்குங்க அதான் இங்கே வந்து தேடினான்னு. அந்த கதையாக இருக்குது. ஈழத்தில் பிரச்சனைக்கு நான் போராடுறேன்னா நீ ஈழத்தில் போய் போராடு. இங்கே இருந்துக்கிட்டு என்னத்தை ஈழத்துக்கு போராடுற? இல்லை ஈழத்தில் போராடுறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான பண உதவிகளை நீங்கள் தயார் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணு. அதுதான் ஈழத்துக்கு போராடுறது. அதைத்தான் திராவிட கட்சிகள் பூராமே பிரபாகரன் போராடிக்கிட்டு இருந்தப்ப செஞ்சாங்க. புரியுதுங்களா? புலிகள் ஆதரவாளர்களாக இருந்தவங்க பூரா அப்போ என்ன செஞ்சாங்க? இங்கேருந்து அவங்களுக்கு தேவையான மருந்துகள், மற்ற மருந்து பொருட்கள், பணம், பண உதவி, இது மாதிரி தேவையான விஷயங்களை தயார் பண்ணி அந்த ஆட்கள்கிட்ட கொடுத்து உங்கள் ஊருக்கு கொண்டு போய் உங்கள் போராட்டத்துக்கு பயன்படுத்திக்கிங்கன்னு சொன்னாங்க. அதுதான் ஈழத்துக்கு போராடுறதுக்கு இல்லை போராட்டத்துக்கு ஆதரவாக இருக்கிறது. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க? மக்களே ஈழத்துக்கு நான் தான் குரல் கொடுப்பேன், திரள் நிதி கொடுங்க. வாங்கி என்ன பண்ணுற? பத்து கோடி ரூபாய்க்கு பங்களா வாங்குற, ஒன்றரை கோடி ரூபாய்க்கு இசுசு கார் வாங்குற, உனக்கு ஒரு இசுசு கார், உன் ஒய்ஃபுக்கு ஒரு இசுசு கார்னு வாங்கி வச்சுக்கிற. அந்த திரள் நிதியை வாங்கி என்ன பண்ற நீ?
கட்சிக்கு ஒண்ணுமே பண்ணலையே சார்.
என்ன பண்ணான்னு சொல்ல சொல்லுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சாதான் சொல்லுங்களேன்.
தொடர்ச்சியா வந்து இடைத்தேர்தல் உள்பட எல்லா தேர்தலையும் அவர் தான் நிக்கிறாரு, எதுவும் செலவு பண்ணலன்னு
இல்லை தேர்தலில் நிற்கிறது மூலமா ஈழத்துக்கு ஹெல்ப் ஆகுமா? நல்லா கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கிட்டு கேளுங்க. இடைத்தேர்தலில் நிற்கிறாரு, தேர்தலில் நிற்கிறாருன்னு. தேர்தலில் நீ seeman நிற்பதனால ஈழத்து மக்களுக்கு எப்படி விடுதலை கிடைக்கும்?
போராடுங்கிறாரு. ஒவ்வொரு முறையும் ஈழத்தமிழர் விடுதலைக்காக நான் தொடர்ச்சியா போராடுவேன், என் போராட்டம் நிறுத்தப்படாது.
என்ன போராடுறதுன்னு சொல்லுங்க. கு ராமகிருஷ்ணன் இருக்காரு, இவர் நம்ம கொளத்தூர் மணியண்ணன் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ பண்ணாங்க, எவ்வளவோ பணம்லாம் ரெடி பண்ணாங்க, சொந்த காசை போட்டாங்க. போட்டு அதை அங்கேருந்து புலிகளோட ஆட்களில் யாரையாவது இங்கே வர வச்சு அவங்களுக்கு அந்த பணத்தை எல்லாம் கொடுத்து அந்த ப பொருளுதவியெல்லாம் கொடுத்து இதை கொண்டு போய் உங்கள் போராட்டத்துக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு கொடுத்தாரு. அது ஈழ போராட்டம், ஈழ போராட்டத்துக்கு ஆதரவு. அது மாதிரி seeman என்ன செஞ்சான்? ஒண்ணுமே செய்யலையே. என்ன செஞ்சான்னு ஈழத்தமிழர்கள் சொல்லட்டுமே, நீங்க சொல்ல வேணாம், நீங்க த இந்திய தமிழர், ஈழத்தமிழர்கள் சொல்லட்டுமே. ஏன்னா நமக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்க இந்திய தமிழராக இருக்கிறதுனால ஈழத்தமிழர்கள் அவர் என்ன செஞ்சாருன்னு உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கும். ஈழத்தமிழர்கள் பதில் சொல்லட்டுமே. உங்ககிட்டலாம் வாங்கின திரள் நிதியை வச்சு உங்க ஈழத்தமிழர்களுக்கு அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. விஜயலட்சுமி கூட ஹோ ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு கூத்தடிச்சான். இதுதான் நடந்தது, வேற ஒன்றும் நடக்கலை.
அங்கே கடைசி கட்ட போராட்டத்துல
ஆமா, வேற என்ன பண்ணா? அதுவும் குறிப்பா பிரபாகரன் இறந்தாச்சுன்னு கன்ஃபார்மா தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஈழத்தை பத்தியே பேசவே ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடி அவன் எங்க பேசினான்? அதுக்கு முன்னாடி பேசவே இல்லையே. வழக்கமா என்ன பண்ணுவான், யாராவது ஒருத்தர் செத்துட்டாருன்னா அவர் பாக்கெட்ல இருந்து பேனா எடுத்து எழுதுவேன், அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் தட்டில் இருந்து அப்பளத்தை எடுத்து கடிப்பேன் அப்படின்னு சொல்லுவான். பிரபாகரனை பற்றி மட்டும் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அவர் எனக்கு ஆமக்கறி போட்டார், இட்லி கறி போட்டார் அப்படின்னு இன்னும் சொல்லிக்கிட்டு திரள் நிதி வாங்கிட்டு உட்காந்துருக்கிறான். மற திரள் நிதியை வாங்கி ஃபாரின் விஸ்கி வாங்கி ச சரகை போட்டுவிட்டு, இதை நான் சொல்லலைங்க, அவங்க கட்சியிலேருந்து வெளியே வந்தவங்க தான் சொல்கிறாங்க. மேடையில் ஏற போகிறாருன்னா கரெக்டாக ஒரு குவார்டரை போட்டுருவாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டுட்டு கண்ணாடி முன்னாடின்னு இப்படி பேசணும் இப்படி பேசணும்னு ஃபுல்லாக ரிஹர்சல் பார்த்துட்டு வந்து பேசுவாங்க.
எப்படி சார் ஒரு மணி நேரம் பேசுறாரு கண்டினியூவா?
அதெல்லாம் பேசலாங்க, யார் வேணால் பேசலாம். பேசுறதெல்லாம் பெரிய விஷயமா? அதுவும் தண்ணியை போட்டு பேசிகிட்டு இருக்கிறான், அவனுக்கு என்ன சோர்வாக வரப்போகுது? கருத்தோட பேச. அவன் படிக்கக்கூடிய ஒரே ஒரு புத்தகம் எதுன்னா பொன்மொழிகள்னு ஒரு புக்கம். உலக தலைவர்கள் பல பேர் சொன்ன பொன்மொழிகள்ன்ற ஒரு புக் மட்டும் தான் படிச்சிருக்கான், வேற எந்த புக்குமே அவர் படிக்க மாட்டாராம். அப்பதான் தம்பி ஃபிடல் காஸ்ட்ரோ என்ன சொன்னான்னு தெரியுமா, மாவோ என்ன சொன்னான்னு தெரியுமா, என்ன அன்னைக்கு சாயங்காலம் தான் படிச்சு வந்திருப்பான். அது மறுநாள் கேட்டிங்கன்னா தெரியாது. ஏன்னா ஃபிடல் காஸ்ட்ரோலாம் சொல்றாரு, கம்யூனிஸ்டை பற்றிலாம் தெரியும் போலன்னு நினச்சிட்டு போவீங்க. எனக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் தெரியும், மறுநாள் கேட்டிங்கன்னா மறந்துடும். அவன் ஒரு ஃப்ராடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டுக்கிட்டே வர்றான். மொத்தமாக இந்த வர மே மாதத்தோட வெளிப்படுறான். நம்ம ஊரில் வேறு எதை வேணாலும் மன்னிப்பாங்க, ஒரு பொம்பளையை ரேப் பண்ணி ஏமாத்திட்டான் அப்படின்றத பொதுமக்கள் மன்னிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார். ஆனா ஒவ்வொரு நிர்வாகிகளும் வெளில வந்துட்டே இருக்காங்க சார். குறிப்பா நாம் தமிழோட தூணா இருந்த kaliammal இன்னைக்கு வந்து வெளியில வந்துட்டாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
kaliammal வந்து வந்து அதாவது இது சொல்லுவாங்கல்ல, the last nail in the coffin அப்படிம்பாங்க. சவப்பெட்டியில் அடிக்கப்பட்ட கடைசி ஆணி அப்படிம்பாங்க. ஏன்னா அதுக்கு மேலே அந்த சவப்பெட்டியோட மூடியை தூக்க முடியாது, திறக்க முடியாது.
க்ளோஸ் தான் க்ளோஸ் தான்.
ஆமாம், அதான் இது வந்து the last nail in the coffin. சீமானுக்கு சீமானின் கல்லறை சவப்பெட்டிக்கு அடிக்கப்பட்ட கடைசி ஆணி தான் kaliammal. kaliammal வெளியே வந்ததோட முடிஞ்சு போச்சு.
இதுக்கு மேலே அங்கே வந்து வேறு யாரும் கிடையாது. துறை சாட்டை துரையும் சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தியும் தவிர வேறு யாரும் கிடையாது.
ஆனா அவர் ஈஸியா சொல்றாரு, இலையுதிர் காலம் மாதிரி கலையுதிர் காலம் அது ஓரளவு போட்டேன்.
சில பேர் என்ன அடித்தாலும் வலிக்கலையே வலிக்கலையேன்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி வலிக்கல வலிக்கலன்னு நினச்சிட்டு இருக்கிறான். அவ்வளோதான். அவனுக்கு தெரியும் நம்ம கதை முடிய போகுதுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? அவனுக்கு என்னங்க பிரச்சனை? பல கோடிகளை சேர்த்துட்டான். இந்த ப இந்த காசை வச்சுட்டு மிச்ச காலத்தில் வாழ்ந்துடலாம் அப்படின்றது தான் அவனோட நோக்கம். அவன் எதிர்பார்க்கறதே கட்சி முடிஞ்சிடணும்னு தான் பார்க்குறான். கட்சி முடிஞ்சு கட்சியை அவன் ஏன் வளர்க்கணும்னு ஆசைப்படுறான்?
கட்சியை வளர்க்க நினைக்கலையா?
அவன் கட்சி முடிஞ்சிருச்சுன்னா இது வரை கலெக்ஷன் பண்ண பணத்தை வச்சுட்டு நிம்மதியாக வா இது மாதிரி அப்பப்போ பேட்டி கொடுக்குற வேலையெல்லாம் இல்லாமல் நிம்மதியாக வீட்டில் படுத்து தூங்கலான்ற அவரோட நோக்கமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு காளியம்மாள் வெளியேறியாச்சுனோடனே அப்பா நிம்மதிப்பா, இனிமேல் பெருசாக வேலை கிடையாது அப்படின்னு நம்ம மூடி முடிவுக்கு வந்திருப்பார். அதுதான் நான் உண்மை. அதுலேயும் குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு காளியம்மாள் திமுக தான் சேருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொதுக்கூட்டம் திமுகவால் அரே அரேஞ்ச் பண்ணப்பட்ட கூட்டம், திமுகவால் அரேஞ்ச் செய்யப்படுகிறது.
ஓஹோ,
அதில் ஸ்பெஷல் ஸ்பீக்கர்ஸாக ரெண்டு காங்கிரஸ்காரங்களும் வராங்க. ஸோ திமுக ஏற்பாடு செய்கிற கூட்டத்தில் காளியம்மாள் வராங்க அப்படின்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு அவர் திமுகவில் சேரப்போகிறார் அப்படிங்கிறதுக்காக கிரீன் சிக்னல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா பேசுவோம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.